எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுத்தமுள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
காடுகர கவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் இருப்பான்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எருவுடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மொத்த மகன்.
மைசல்
ஒரு புள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுனுக்கு அண்ணன் தம்பி.
டடடடடடா
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன்.
டடடடடடா
சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன்.
டுடுடுடுடுடு.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போலத்தான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்க புலிதான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்க புலி தான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி போயாடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
எருமுடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மொத்த மகன்.
மைசன்
ஒரு புள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுனுக்கு அண்ணன் தம்பி.
ஓ காட்
நாடக நாடகம் ஒண்ணும் ஒரு ஒரு இந்த மகன் ஓடுறானே.
வீரத்தேவா
கனவே கனவே அன்பாலயத்துல அந்த மகன் நோகுறாளே.
டடடடடடா
நாடக நாடகம் ஒண்ணு ஒரு ஒரு இந்த மகன் ஓடுறானே. கனவே கனவு என்ன வீட்டில் அந்த மகன் நோகுறாளே. சேவை சேவை என்ன ஒரு ஒரு இந்த மகன் ஓடுறானே.
MKR மகனே வீரத்தேவா
அப்பா உன்னே வாட அப்பான்றே பிரயத்தினி பையனே.
போடா பரதேசி பயமோட
சாரி ராங் நம்பர். நான் கட்டி காத்த என் உருளைக்கிழங்கு கம்பெனி
படுத்துருச்சேடா.
முளைச்சிருச்சடா. கடல் போல கூட்டம் இருந்துச்சு, பலனா கழுத்திருப்ப சாவர்த்த மாதிரி கிடக்குதுடா. நான் கட்டி காத்த என் அரண்மனை சிமுண்டு உதிர்ந்துருச்சடா. ஐயா சேச்சி இருக்காயா? இருந்தா பெரிய பக்கெட்ல அள்ளி எங்களை எங்கிட்ட கொட்ட கொட்ட முடியுமா?
பெருங்கொண்ட ஒரு கோடீஸ்வர மயனா.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? வீட்டில் இருக்க வேண்டியதா பெண்ணே. கோடீஸ்வர மையனா எதுக்கு நாடகத்துக்கு வர?
நான் வரலேன்னா காலையில நீங்க மிளகாத்தூள் கூட காசு வாங்க முடியாது.
அண்ணே
மூடிட்டு இரு. எங்க அப்பா வேற சொன்னா
சொன்னா பெண்ண சொல்லு,
நக்கலாவே பேசிக்கிட்டு இருக்க.
சொல்லுடா சொல்லு.
குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பா.
சரி தலைவர் தானே, இப்ப இதுக்கு என்ன
என்னடா பயப்படாம இருற.
சொல்லுடா.
எங்க அப்பா கைய நீட்டினாருன்னா
எல்லாம் நாலு பேர் செருப்பு போட்டு எறிவாங்களா?
ஏண்டா நாடு தொண்டை நாடு.
சரி இப்ப இதுக்கு என்ன
என்னடா மயிர் மேனா தரித்திரம் பேசிக்கிட்டு இருக்க.
நாடு தானடா சொல்றா.
நிலம் குறிஞ்சி நிலம், ஏழிமலை சாரல்,
ம் மலையில தான் இருக்கும்
எங்க அப்பா சொந்த இடம்.
இதெல்லாமா
இது ஊருக்கார இடம். பழைய சட்டை இழுத்து விட்டு போக போறோம். எங்க அம்மா
சொல்றா கொம்மா.
ப்ரோ நீங்க மெட்ராஸா?
ஆமாடா சைதாப்பேட்டை.
எந்த ஏரியா? நான் குராம்பேட்டை. ஊர்ல எல்லாத்துக்கும் நடந்தது எனக்கு நடந்துருச்சு மிஸ்டர் அகண்ட மடுவு.
ஏன்டா வண்டி போட்டியா?
எனக்கு இன்னும் ஊர் ஊரா சுத்தி ஒரு உள்ள கூட கிடைக்கலையடா.
என்னன்னே சொல்ற?
கல்யாணம் ஆகல ப்ரோ.
உனக்கு என்ன கல்யாணம் ஆகலையா?
ஏன் நீ மண்டி ஓடலாம் பாக்குறியா?
ஆளு போல மாமகராசிய மாதிரி இருக்கியப்பா, உனக்கு ஏன்டா
எவ்வளவு சொத்து இருந்தாலும் எவ்வளவு இருந்தாலும் பொம்பளை இல்லையடா.
மச்சான்?
தம்பி என்னை மச்சான்னு சொன்ன இந்த கெவலி மண்டையா இறங்கி வாப்பா.
நான் தான்டா
முதல் பீரல்ல இருக்க துணி எடுப்பா. பதினஞ்சு மீட்டர் சிக்குதாப்பா ரைஸ் மில்ல பெல்ட் சிக்கினது மாதிரி. மச்சான்னு சொன்ன அந்த மாவளக்கு மண்டையன். வாங்க மச்சான், வணக்கம். உங்க வீட்டுல எதுவும் பழசு வட்ட கிடக்கா?
மச்சான். பழசு பட்ட இல்லைங்க என் தங்கச்சி.
உங்க தங்கச்சியே எனக்கு ரூம் போடணும்னு நினைச்சே பாருங்கய்யா. மச்சான் உன் வீட்டுல எனக்கு சம்மந்தம் வேணாம்.
மச்சான் ஏன் மச்சான்
நீ ஒரு ஆளே எட்டு சிப்பு அரிசி இருப்ப, என்னையால கடைங்க பட முடியாது.
கல்யாணம் பண்ணிக்கிறல?
உங்க தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும் மிஸ்டர் கோதுமை தவிடு? உங்க தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும் மச்சான்?
என் தங்கச்சி ஆள் அழகா இருக்குங்க,
சார் போய்ங்கண்ணே அண்ணே. ஐயோ நான் கிளம்புறது நல்லது. உங்க தங்கச்சி எப்படி இருக்கா ஆள்? இன்னும் சார் போய் பேசாரு.
அவ்வளோ அழகா இருக்குங்க.
ஆ உன் தங்கச்சி வந்தா இந்த களத்துப்பட்டி ஊருக்கார ஊரா பொம்பளையாள் ஊரா மிரண்டுவாங்களா?
ம் மிரடுறது என்ன, கையெடுத்து கும்பிடுவாங்க. மதுரை மீனாட்சி அம்மா சிலை மாதிரி இருக்கும். ம் என் தாய் மீனாட்சி.
ஏன்னா உடம்பு கனத்தவன் பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவனால திருப்பி ஓட முடியாது அடி வாங்குறது.
மச்சான், உங்க தங்கச்சியை கொண்டு வந்து என்கிட்ட ஈயம் பூசணும்னு நினைச்சீங்களே மச்சான், உன் ஓசு நல்லா இருக்கும். போடா லூசு. தங்கச்சியை கூப்பிட்டு வாங்க மச்சான்.
மச்சான், நீங்க பார்க்க கோடீஸ்வரன் வீட்டு பையனா சொல்றீங்க.
ம்
நாங்க கொஞ்சம் ஏழ்மையான குடும்பம் தாங்க. என் வீட்டுல சம்பந்தம் பண்ண உங்களுக்கு அந்த மனசு யாருக்கு?
போப்பா, ரொம்ப பேசாத. இந்த டைலாக் நான் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. எஸ்டா விட்ட போட்டு பேசுனா இரநூறு முந்நூறு தருவேன்ட்டு பிச்சைக்காரப்ப. இந்த களத்துப்பட்டிக்கு வந்த நேரம் கருப்பை ஏறெடுத்து பார்க்குறேன். என் முண்டாட்டிய தாலி கட்டி அடுத்த வட்டம் ரெட்டை புள்ளையோட இங்க வந்து நான் தொட்டி ஒட்டி போட்டு ஆட்டணும்.
ஐயோ தங்கச்சி மீனாட்சி,
ஏலே பொண்ணா இல்லை முனி ஓட்டமாடா? என்னடா கதவாளி சீட்டெடுத்த மாதிரி ஓடுது.
உங்களை பார்த்து வெக்கப்படுதுங்க.
ஆ வந்துட்டாளா வருங்கால
இருமா மூடு வருது இங்க அங்க
மச்சான்?
மச்சான்
உன் தங்கச்சிய நான் பார்க்கணும் மச்சான்.
பாருங்க மச்சான், மீனாட்சி வந்திருக்கு.
ஏன் மச்சான் ஏற்கனவே இந்த பிரிங்கி காலை எங்கனையே பார்த்துருக்கனே. ஏன் மச்சான்?
மச்சான்
டேய் பஸ் ஸ்டாண்டில் பாம்பை காமிக்கிறேன் பாம்பை காமிக்கிறேன்னு ஒருத்தர் லேகிய வைப்பேன். கடைசியில் அவன் ஊர் பஸ் வந்துட்டு அவன் பாம்பை காமிச்சிட்டு ஏறிடுவேன். அந்த மாதிரி டேய் இந்த காலை எங்கனையே பார்த்துருக்கனடா. ஹலோ, ஓ உன் தங்கச்சி பரதநாட்டிய கிளாஸ் போவாங்களா?
ம் நல்லா பதறி பதறி ஆடும்.
உன் தங்கச்சி என்கிட்ட ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க மச்சான்.
இந்த பேச சொல்றேன் தங்கச்சி, மச்சான்னு ஒரு வார்த்தை கூப்பிடுமா.
மச்சான்
மச்சான் வேணாம், அத்தான்னு கூப்பிடு.
என்ன அம்மியில கல்லை போட்டு அரைச்சது மாதிரி சத்தம் கேட்குது?
அத்தான்
வாய்ஸ் எங்கனே கேட்குது.
அத்தானு நீதானே, சட்ட பத்தானு நீதானே,
கொஞ்சம் எடுத்தா மாத்திரை ஓட்டு வரேன். படபடன்னு வருதாடா. அப்படி ஒரு தொண்டையை எந்த முண்டையத்தையும் பார்க்கலையாடா. கண்ணாடி பார்க்கையில
அங்க முன்னாடி ஓமோகம்தான்,
அவ்வளவுதான் விதி, யாரை விட போகுது. கண்ணே நீ போகையில
கொஞ்சம் கொழுதாக ஏமாந்தான்.
மழவேன்.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
உங்க ரெண்டு பேர்த்தையும் ஊருக்கார காப்பாத்துவாங்க. ஏலே அது பேர் என்னடா?
மீனாட்சி.
நிலவுக்கும் நெத்தி சுருங்காம ஒரு கதையாக மாறட்டுமா?
ஐயா அந்த கத்திரிக்காயை மூட சொல்லுங்கய்யா.
பல பழக்குது தலை விளக்குது.
இங்க வந்தது, இங்க வந்தது, இங்கே வந்தது, இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
இந்த தொங்கிடும் கொஞ்ச நேரத்துல இங்க வா. அந்த மீனாட்சி இங்க வந்து கிளியை விட சொல்லுங்களேன்.
கண்கள் பட்டதும் நினைப்பு வந்ததா, நினைப்பு வந்ததும் வெறப்பு வந்ததா?
ஆ அடே, இன்னும் ஒரு எழுபது நாளைக்கு எனக்கு பொம்பளை ஆசையே வராதடா. டேய், எந்த காற்று சேனக்கிழங்கு ஆத்தா, அவன் பேரு மீனாட்சி ஆத்தா.
ஏன் மச்சான்?
தொடாதீங்க.
ஏன் ஹெச்ஐவி இருக்கா? டேய், பொண்ணு வாக்க பொண்ணை கொண்டு வர சொன்னா என்னடா கருவாட்டை கொண்டு வந்து காய போட்டுக்கிட்டு. மீனாட்சி, என்னை உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிக்கல, பிடிக்கல,
என்னை பிடிக்கலன்னு சொல்லிடுறாரு.
பிடிக்கல.
ஏன் மீனாட்சி?
எங்க அண்ணன் சொல்லு கட்டுப்படுத்த வந்தேன்.
இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? மண்
கொஞ்சம் கூட மனசு இல்லாம ஒரு தேவாங்கு பையனுக்கு போய் இப்படி ஒரு கிளிய வளர்த்து
தங்கச்சி நல்லா பாருமா, மச்சான் கமலஹாசன் மாதிரி இருக்காருமா.
நல்லா பார்த்தா குரங்கு மாதிரி இருக்கேன்.
அவ்வளோதான் விதி யாரை விட்டுச்சு? ஏண்டா
உருளைக்கிழங்கு மாதிரி இப்படி ஒரு பொண்ணை கொண்டு போய் இப்படி உருளை தொடாதீங்க.
வாங்களே, இதுல யாரு கிளி யாரு குரங்குதாயி?
அண்ணே,
அந்த சீட்டை மட்டும் எடுத்துட்டு உள்ள ஓடிருங்க.
அண்ணே
வாங்க. டேய், சொடக்குன்னு வலதுகையை ஒடிச்சே வருவேன். யாருடா தங்கம் கிளி, யாரு குரங்கு? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
தொடாதீங்க, தொடாதீங்க.
சொல்லுடா என் தங்கம். அந்த சேலையை எங்கன்னு எடுத்தாங்கல்ல, ஒரே மண்ணெண்ண வாடா. இப்ப பாரு ஏலே, ஏன்டானே சித்திரப்படுத்துறிய?
நீ என்னதான் செல்லம்மா ஏன்டா போடா வாடான்னு கூப்பிட்டாலும் நான் உனக்கு வாக்கப்பட மாட்டேன், வாக்கப்பட மாட்டேன்.
சரிடா, அது ஓ விருப்பம். கிளி யாரு குரங்கு யாருன்னு சொல்லுங்கடா தங்கம்.
நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
வெறும் பச்சை தண்ணியை ஊத்தி குடும்பத்தோட எரிச்சு போடுவேன். ஏ என்னடா யானை குட்டி ஓட்டமா தொங்கிக்கிட்டு போடா.
அண்ணே எனக்கு கல்யாணம் வேணும்.
உங்க அண்ணன் என்ன சவுண்டாய் மாதிரி தவி கொடுக்குறேன். ஜெயா, இங்க வந்து இந்த கொடுமையை பாரு.
இங்க தங்குது, இங்க தங்குது, அங்கேயும் தங்குது, எங்கேயும் தங்குது. இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
இருத்தா.
என்ன நான் கொஞ்சம்
S V T S V T bus service tourist bus வாடகை கிடைக்கும். ஆர்கே காம்ப்ளெக்ஸ், மதுரை ரோடு, மணப்பாறை சேர்ந்த எஸ்விடி பஸ் சர்வீஸ் சார்பாக அன்பாலயத்துக்காக ஐநூத்தி ஒன்று. நன்றி அன்பு உறவுகளை, நன்றி. ஜெயா,
இல்ல, எனக்கு ஒண்ணும் புரியல. இது யார் இந்த கிழட்டு முண்டை?
கிழட்டு முடியும் சொல்லாத, பல்ல தட்டி போடுவேன்.
ஏன் இப்ப என்ன சொல்லிவிட்டே? அது கிளம்பி தானே அது.
வா, நீ எனக்கு இளையதாரம். இளையதாரம் என்றால் செல்லமாக நான் சொல்வது இளைய வடியா. நீ இளைய வடியா, இவதான் உங்க அக்கா ஆடுகாலி தேவடியா.
இது என்ன ஆடு கழுத்தி?
ஏட்டி லூசு முண்டை, ஏட்டி இப்படி மேல புள்ள அளந்து கிடக்குற?
ஒட்ட புடிச்சுதான் அடுத்த வருவேன்.
ஆடுகாலி முண்டை, யாரை பிடிச்சது யாருப்ப?
யார யார பார்த்து கிளம்பின்ற என்ன போய் உன் மூஞ்சி இதுல பாரு, உன் மூஞ்சிய
உன்னைத்தான் கிளம்பிங்கிறேன். முத இதை மூடு, எனக்கு பயந்து வருது. எதுல பாக்க? முத ஓ மூஞ்சிய கடையில பாரு. உனக்குலாம் புருஷன் கிடைக்கலையா?
சண்டை போடாத மீனாட்சி. மீனாட்சி வந்தது வராம நம்ம குடும்பத்தை பிரிச்சிடாத மீனாட்சி. வேற கம்பெனி
ஏன் உள்ள உள்ளதெல்லாம் தெரியுது, எரிச்சு தொலைப்புல முத முகரே.
மீனாட்சி. அது மண்டை என்னத்தா அக்கினி சட்டி ஏத்துற மாதிரி இருக்கு.
என்னையத்தான் கடிக்க வந்துருவேன். என்ன அவன்கிட்ட கிட்ட போக முடியல, உன்னையெல்லாம் அதுலயே மிதிச்சு போடுவேன்.
அதை மூடுதா முத. நீ
அழகை பத்தி யார்கிட்ட பேசுற?
நான் தான் பேசுறேன்.
அழகை பத்தி யார்கிட்ட பேசுற?
என் மூஞ்சி இருக்கிற அளவுக்கு நீ வருவியா?
ஏ
என் கை இருக்கிற அளவுக்கு வருவியா? கால் கால்
அழகை பத்தி யார்கிட்ட யார் பேசுறது? ஒரு அரு அரு அருகதை இல்ல.
ஏ கால் காமினி கால்.
என் காலால குறையாது.
இப்ப மட்டும் நடிப்பிய, வெட்டுற மாதிரியே நடிப்பிய. அப்ப மட்டும் உனக்கு இடிச்சுச்சோ அவளை கட்டி பிடிச்சு பண்ணும்போது?
நீ அதே மாதிரி வை.
சீ கருமம்.
சரி ராங்.
மச்சான், என் தங்கச்சி ஆட்டத்தை பார்த்து ஊரே மயங்குச்சுங்க.
அதனாலதான் அதுக்கு ஆடு ஆடி முண்டைன்னு பேர் வச்சிருக்காங்க. மூஞ்சி முகரே பாரு முகரே.
சண்டை போடாத மீனாட்சி.
அண்டவன போட
உனக்கெல்லாம் வேற புருஷனே கிடைக்கல, ஏன் புருஷன் தான் கிடைச்சாலும் உனக்கு?
யாரு யாருக்கு யாருக்கு யாரு யாருக்கு யாரு கொடுத்து?
ஏன் புருஷனை ஊராண்ட புருஷன் மேல ஆசைப்படுற? உனக்கு வெக்கமா இல்ல?
நான் கல்லானாலும் அடுக்கு புல்லானாலும்
அவன் என்னமோ சொல்றான். அவன் கருமம் ஒட்டு மசூர் வச்ச முண்டை பின்னாடி.
என் பொண்டாட்டி எனக்கா பாண்டி கோயில்ல முடி இறக்கிட்டா.
ஏய் என்னையா அது?
அது வண்டியை பார்த்தா உன் முடி எழுப்ப வைக்கவா? ரெண்டு பேரும் ஒட்டு மசு தானா?
என்னைய சொன்னியே கொஞ்சம் ஓமத்துல இருக்கு பாப்போம்.
ஆத்தா நீ மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு வா, தீபாவளிக்கு வாட்டுன. அது முகரைய பாரு.
அங்க இதுக்கு ஆகுனா அங்க எதுக்கு போற?
நீ என்ன இங்க இருக்கா போது? நீ நீ என்னடி கருமம் அது?
அது நான் முருகனுக்கு மொட்டை எடுத்திருக்கேன்.
நீ என்ன கருமம்? புருஷன் மட்டும் எடுத்திருக்கியா?
ஆ பெத்தா பிறந்தா
எந்த பொண்டாட்டி புருஷனை கட்டி வச்சு பெத்தேன் பெத்தேன் பிறந்தான்னா அண்ணன் பேத்தி அப்படி போயிட்டு
உனக்கு என்னையா நான் துரோகம் பண்ணேன்? உனக்கு என்னையா நான் துரோகம் பண்ணேன்? அந்த பொம்பளையோட திரியிற பின்னாடிங்க உனக்கு என்ன குறை வச்சு நான் அழகா தானே இருக்கேன்.
வா, உனக்கும் இங்க வாதாயி, உனக்கு முடி இறக்குவோம்.
உள்ள ஒரு வேணாம் இருக்கணும், அது வாட்டுக்கு இருக்கட்டும்.
தங்கச்சி
இது வேணும்னு கேட்டா நானே கழட்டி தர போறேன்.
ஜெயா,
உள்ள கொண்டு போய் டப்பால தான் வைக்க போறேன்.
உன்னைய நான் கட்டினா ரோட்டில் போறேன் பூரா வீட்டுக்கு வர்றேன், தண்ணி விடுங்கண்டு சிலிண்டர் போட வர்றவன் ஓசை சொல்லுவ உள்ளே வர்றேன்.
எதுக்கு வருவாங்க?
அதை நான் கட்டினதுலேருந்து வீட்டுக்கு கரண்ட் பில்லு கட்டல.
ஒரு அனிமல்ஸ் கூட உள்ள
தங்கச்சி சார் போயினேன்.
ஏதோ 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 ஒரு மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கு? ஹலோ ஹலோ,
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு?
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
கண்ணை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
மைக் என்ன கொஞ்சம் தட்டி வச்சு
நிலவ போலே
படபடக்குது,
இழுத்து இழுக்குது, நிலவ போலே
படபடக்குது.
நினைக்க நினைக்க கிறுகிறுக்குது, பல பழங்குது கிறு கிறுக்குது, பல பழங்குது கிறு.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கு? கண்கள் பட்டது வந்தது, கண்கள் பட்டது பெண்மை என்பது பேச சொல்வது, வெட்கம் என்பது வீச சொல்வது, பெண்மை என்பது பேச சொல்வது, வெட்கம் என்பது என்னவென்று இந்தா இந்தா இங்கே பாரு.
அடி பாதகத்தை பெயிண்ட் துணியை கட்டிட்டு வந்து
அது என்ன பாவடையா?
ஹலோ
இப்படி ஒரு பாவடையை நான் பார்த்ததே இல்லையே.
என் குடும்பம் மானத்தை கப்பலேத்திட்டாலே,
எனக்கு நினைச்சிருக்கணும்.
உன் குடும்ப மானத்தை சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறீல்ல, உன் மானத்தை காத்துல பறக்க விட்டுருவேன்.
ஆத்தாடி
மீனாட்சி,
ஏய் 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 இந்தாடி, ஏய் இந்தாடி, ஏய் லூசு முண்டை, என்னது எல்லாம் கருப்பு கருப்பா விழுகுது உள்ள இருந்து.
என் குடும்ப மானத்தை தூண்டி ஓட்டி இருக்கிறான்.
அண்ணா, இப்படி ஒரு உள்பாவடையில பார்த்ததே இல்லையே.
அது முப்பது ரூபா தான் என் பாவாடை.
பளபளக்குது, பளபளக்குது, பளபளக்குது. இந்தா, இந்தா, இங்க பாரு தெரியும்.
உனக்கு தெரிஞ்சு பேர் வைக்கல.
அத்தா அந்த கொடிமுந்திரியை மூடுத்தா.
ஐயோ நம்பிராஜா குடும்பத்துல காத்துல விட்டாலே.
ஏன் கையை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கீங்க?
அந்த முண்டை தொட்டதுல இருந்து அரிப்பு தாங்க முடியல.
அடி அரிப்பு.
நான் தங்கச்சி பறைய வரட்டா
அண்ணா, பறவை ஒரே வெட்டு. ஆலோலம் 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 சோ ஆலோலமே, ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம்.
நாடகத்தை நிறுத்தி விட்டு
அண்ணங்கல தரக்கல அழகான வச்சிகலா, அண்ணங்கல தரக்கல அழகான வச்சிகலா, ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம்.
ஆத்தி
இது என்னடா அது மாங்காய கொண்டு தங்கச்சி ஆளுக்கு ஒரு பக்கம் ரெண்டு பறவை வரட்டும்.
நீ ஒரு பக்கம் வரட்டு, நான் ஒரு பக்கம் எறிகிறேன்.
சோ சோ.
ஆனாலும் சோ.
ஆ!
ஆமா.